கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் அக்டோபர் 3ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 17ஆம் திருநாள். அஸ்த நட்சத்திரம், Kanni ராசி, பிரதமை திதி, வளர்பிறை, கும்பராசி அல்லது கும்பலக்னம், சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் வாங்கி வீட்டில் பெரியவங்க யாருக்கார் தலைவலின்னு சொன்னாங்கன்னா தானம் பண்ணிட்டு போங்க. ஃபஸ்ட்டு விஷயம், பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீங்க. தேவையில்லாத இஷ்யூஸ் வராது, நல்லா இருப்பீங்க. மெயினாக என்னென்னா, இன்றைய நாள் அஸ்த நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், சுயசாரத்தில் சந்திரன் செல்கிறார். குரு பார்வையில் இருக்கிறதுனால ஒரு பெரிய ஒரு நல்ல யோகமாக கருதப்படுகிறது. ஒன்று. ரெண்டாவது, சந்திரனோட சேர்ந்து சூரியன், புதன், கேது மூணுமே இருக்கார். இன்றைய நாளிலிருந்து நவராத்திரி ஆரம்பம். ஸோ வீட்டில் நவராத்திரி கொலு வைக்கிறவங்க பெரிய ஒரு சக்ஸஸ் கொடுக்கும். அந்த கொலுவுக்கு நைவேத்தியம் பண்ணணும், ஆவாகனம் செய்து கொலுக்களை வைக்க வேண்டும். சென்டரில் கலசஸ்தாபனம் பண்ணணும். ஒரு சில வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காயை வச்சு அந்த கலசஸ்தாபனம் பண்ணுவாங்க. ஒரு சில பேர் வந்து மாதுளம்பழத்தை வந்து வச்சு ஸ்தாபனம் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒருத்தருடைய வழக்கம் எப்படி இருக்கோ அது பண்ணுங்க. ஏன்னா இந்த நவராத்திரிகள் எத்தனை எல்லா நாளுமே நல்ல நாள் தான். இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லை. எல்லா நாளுமே நல்ல நாள் தான். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்குன்னு மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமான நாள் சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல சூரியன், புதன், சந்திரன், கேது இருக்கனால கண்டிப்பாக நல்ல சந்தோஷமான பிரயாணங்கள் செய்வீங்க. பொழுதுபோக்கு அம்சங்கள் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஈடுபாடு இருக்கும். இந்த வயிறு உபாதைகள், பிரச்சனைகள் எல்லாமே கம்ப்ளீட்டாக நிவர்த்தி ஆகிடும். மன நிம்மதி இருக்கக்கூடிய அற்புதமான நாள். விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பல வர்ண நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம் மிக அதிகமாக இருக்கும். எல்லாத்தையுமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். இன்றைய நாள் உங்கள் குழந்தைகள் ரொம்ப தேஜஸாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய பாதிப்புகளும் நிவர்த்தி ஆகும். என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் உருவாகுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிளிப்பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது 2க்கு 4ஆம் இடம். பணம் தேவையே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன். பணம் தேவை, ரொம்ப கஷ்டப்படுறேன், கொஞ்சம் கூட பணம் வந்து வரமாட்டேங்குது, சேர மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படிங்கக்கூடிய நிலைமைகளில் இன்றைய நாள் பார்க்கும் பொழுது சில பேருக்கு நல்ல பண வரவுகள் வரும். கையிருப்பு பணத்தோட ஜாஸ்தியாக இருக்கும், தேவையான பணத்தோட ஜாஸ்தியாக கிடைக்கிறதா நாலாம் இடம். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வங்கிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு புது விஷயத்தை இன்றைய நாள் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அது பெரிய ஏற்றம், பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். அண்ட் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே மெட்டீரியலைஸ் ஆகும். அதுதான் விஷயம் ரொம்ப முக்கியமானது. முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 1ஆம் இடம் ஜாதகத்தில் லக்னம்னு சொல்லுவோம். 3ஆம் இடம்னா ரொம்ப முக்கியமாக சகோதர சகோதரிகளுக்கான ஸ்தானம். அதில் குரு பார்வை இருக்கனால அத்தனை பேருடைய ஹெல்ப் சப்போர்ட்டு கிடைக்கும். அத்தனை பேருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் நினச்சிங்கன்னா போகிறோம், அது அத்தனை பேருடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும். ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம மற்றவங்களுடைய வார்த்தையை கேட்டு நடப்பது ஏற்றம். ஏன்னா லக்னம்ங்கும் பொழுது சுய சிந்தனையோடு செயல்படுவதுன்னு சொல்லுவோம். ஆனால் இரண்டாம் இடம் வலுப்பெறும் பொழுது மற்றவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கும் பொழுது இன்றைய நாள் தனப்பிராப்தம் கொடுக்கும். பணம் வருவாய் நல்லா வரும். நம்பிக்கை உருவாகணும்ல ஃபஸ்ட்டு, அது இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது குரு பார்வை இருக்கிறதுனால பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அண்மையா. எதுக்காகவும் யாருக்காகவும் விடமாட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் பிளான் சொன்ன விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. மிகவும் ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். காஞ்சி மகாபெரிவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஆகக்கூடிய நாள், நிறைய அலைச்சல்கள் இருக்கக்கூடிய நாள். ஆனால் ஃபேமிலிக்குள்ளே ரொம்ப சந்தோஷத்தை காண முடியும். சில நாட்களில் பிரயாணங்கள் மூலியமாக சந்தோஷத்தை காணக்கூடிய நாள். அந்த மாதிரி நாட்கள் இது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பல விஷயங்கள் பண்ணுவீங்க. இன்னொன்று லக்னத்துக்கு குரு பார்வை இருக்கிறது பெரிய யோகத்தை கொடுக்கிறது. அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. அரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
Thulam ராசியில் Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு yet and another beautiful day. ஏன்னா விரயஸ்தானத்தில் சந்திரன் இருந்தாலும் தன்னுடைய சுய சாரத்தில் செல்கிறதுனால இன்றைய நாள் ஏதோ ஒரு வேலையில் இருந்துகிட்டே இருப்பீங்க. முதல் விஷயம். ரெண்டாவது, அந்த வேலை நிமித்தமான விஷயங்கள் இருந்தாலுமே சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா நிறைய பேருடைய தொடர்பு ஏற்படும். அதாவது you will have lot of people meeting you. நிறையா பேர் உங்களை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிறையா ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே இன்றைய நாள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மோராரில் சந்தோஷத்துக்கு எந்த குறையும் இல்லாத அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்ஃபேக்ட் இன்றைய நாள் நீங்கள் கேட்காமே நிறைய பேர் உதவுவாங்க. They'll come and help you. நிறையா பேர் இன்றைய நாள் ஹெல்ப் பண்ணுறதுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கட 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 கடன்னு ஹெல்ப் நடந்துகிட்டே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா போதும், கண்டிப்பாக நடக்கும். லாபஸ்தானம் ஆக்டிவாக இருக்கிறதுனால பலவிதமான சங்கடங்கள் நிவர்த்தியாகும். எடுத்த காரியங்களில் பெரிய வெற்றி கொடுக்கும். மிகவும் யோகமான நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுதுன்னு சொன்னாங்க. காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளை மனசான வணங்குனீங்கன்னா தேவையான பணம், பெரிய ஒரு பணம், பெரிய ஒரு பொருள், பெரிய லாபம் ஒன்று வரும். அது இன்றைய நாள் உங்களுக்கு டாப் கிளாஸாக இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அப்பா சம்மந்தப்பட்டது, கவர்மெண்ட் எய்டட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய அற்புதமான நாள். துளசி தேவி வழிபாடு பண்ணுறது, வரதராஜ பெருமாள் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் டார்க் கிரீன் கலர். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 10ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருக்கு. வேலைகளில் பிரச்சனை கிடையாது, அது நல்லா தான் உட்காந்துருக்கும். அதே மாதிரி சூரியன், புதன், கேது, சந்திரன் எல்லாமே கரெக்டாக 10ஆம் இடத்துல சிங்கே உட்காந்துருக்கு. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கனால கிஃப்ட்டு வரும், நிறைய கிஃப்ட்டு வரும், ஆர்டிகல்ஸ் பொருட்கள்லாம் வரும். பெண்கள் மூலியமான அதிர்ஷ்டங்கள் பார்ப்பீங்க. நிறைய பேர் இன்றைய நாள் இந்த ஒரு வாரத்தில் இல்லைன்னா இந்த ஒரு மாதத்தில் பார்த்திங்கன்னா வீடு, நிலப்பலன்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், லோன்லாம் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கிடைக்கும். ஸோ பெரிய நிம்மதிங்கிறது இருக்கும் உங்களுக்கு. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. பெரிய யோகமான நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு நிறைய சுபகாரியங்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தர்ம காரியங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நினைத்த எல்லா காரியங்களுமே டக்கு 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 டக்குன்னு நடக்கும். சின்ன சின்ன தடை தாமதங்கள் கூட இருக்காது. சின்ன தடையாக இருந்தாலும் அது ஒன்றும் பண்ணாது. ஏன்னா குரு பார்வை இருக்கனால அப்படியே நேவிகேட் பண்ணி போயிடுவீங்க, நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிடும். கோச்சாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். That will be the very bright situation சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்பட வேண்டாம். தேவையில்லாத செலவு செய்கிறதே மறுபடியும் மறுபடியும் செய்கிற மாதிரியும் லைட்டாக ஸ்ட்ரெஸ் இருக்கிற மாதிரியெல்லாம் இருக்கும். மெயினாக வீட்டில் மூத்த பெண்களை வந்து எதிர்க்கக்கூடாது. அம்மாவாக இருக்கலாம், உங்கள் பெரியம்மா இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம். இப்போல்லாம் கூட்டு குடும்பம் பார்க்குறதே அதிசயமாக இருக்குது. ஏன்னா பலன்கள் அப்படி இருக்குது, அதனால் சொல்ல வரேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து விட்டு கொடுத்து போகிறது நல்லது. தேவையற்ற செலவுகள், தேவையற்ற பயணங்கள் இது மட்டும் தவிர்த்தா போதும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நெகட்டிவான எண்ணங்கள் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். லக்னத்தில் ராகு போடுறதுனால பொதுவாகவே கொஞ்சம் நெகட்டிவிட்டின்னு சொல்லுவோம், அது அதிகமாகவே வந்துட்டுருக்கும். இன்னொன்று ஏழாம் இடத்துல கேது உட்காந்துருக்கு, சூரியன் புதன் சந்திரன் மூணுமே கனெக்ட் ஆகிருக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களை கூட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ஒரு பார்வை இருக்கனால நெகட்டிவிட்டி நடக்காது, தைரியமாக இருக்கலாம். மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவான பலன்கள்லாம் ஒன்றும் கிடையாது. அது ஒரு பெரிய சக்ஸஸ் தான். ரெண்டாவது, புதன் சூரியன்லாம் சேரும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் குழந்தையோட வாழ்க்கையில் நல்லாயிருக்கும். ஃபேமிலியில் உங்கள் மனைவி, உங்கள் கணவர், உற்றாரவினர், இவங்களெல்லாம் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் முதல் ராசி லக்னம் Magaram, இரண்டாவது Risabham, மூன்றாவது Kanni. மற்ற எல்லாருக்குமே நல்லா இருக்க போகிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேசனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி வந்த்ரோன் கொண்டு வந்தது ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.